சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்கள்: பிள்ளையார்பட்டி அருள்மிகு கற்பக விநாயகர் கோயில் காரைக்குடியிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அருகாமையிலே குன்றக்குடி சண்முகநாத முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி காரைக்குடியிலிருந்து மதுரை சாலையில் வைரவன்பட்டியில் வளரொளிநாதர் சிவன் கோயிலாக இருந்தாலும் இங்கே வைரவர் பிரசித்தி பெற்று காட்சியளிக்கிறனால இந்த வைரவன்பட்டி வளரொளிநாதர் சக்தி வாய்ந்த சாமியாக இங்கே திகழ்கிறார். அடுத்து பட்டமங்கலம் தட்சிணாமூர்த்தி திருக்கோவில். இங்கே குரு பயிற்சி காலகட்டத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் தரிசனம் செய்யும் பட்டமங்கலம் தட்சிணாமூர்த்தி குரு கோவில். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி மாதிரி சிவகங்கை மாவட்டத்தில் பட்டமங்கலம் குரு பயிற்சிக்கான சிறந்த தலமாக விளங்கப்படுகிறது. திருக்கஷ்டூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவில். பல்லாயிரக்கணக்கானோர் லட்சக்கணக்கானோர் மாசி மகத்தன்று தீபம் ஏற்றுவாங்க. நாட்டரசங்கோட்டை கண்ணுடைய நாயகி அம்மன் கோவில். நாட்டுக்கோட்டை நகரத்தார்களால் இங்கே செவ்வாய் பொங்கல் உலக புகழ் பெற்று சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. காளையார் கோயில் சொர்ண காளீஸ்வரர் கோவில். பாண்டிய மன்னர்களால் 5 நிலை கொண்ட ராஜகோபுரமும் 18ஆம் நூற்றாண்டில் மருது சகோதரர்களால் 9 நிலை கொண்ட ராஜகோபுரமும் அமைக்கப்பெற்று சொர்ண காளீஸ்வரர் அருள் பாவித்து வருகிறார். இங்கு உள்ள தெப்பக்குளம் மதுரையில் உள்ள தெப்பக்குளத்தை போன்று தேவக்கோட்டை ஜமீன்தார்களால் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டது.
பெருமாள் கோவில்களில் பிரசித்தி பெற்ற திருக்கோவில் அரியக்குடி திருவேங்கடமுடையான் திருக்கோவில்.